Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஏப்ரல் 29 திங்கட்கிழமை தேய்பிறை சஷ்டி வருகின்றது. கேட்ட வரம் உடனே கிடைக்கும் முருகர் பரிகாரம். முருகருக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுத்து இந்த மந்திரத்தை 54 முறை சொன்னாலே போதும், நிச்சயமாக நீங்கள் நினைத்ததை உடனே நடத்தி கொடுப்பார் முருகப்பெருமான். சஷ்டி அப்படின்றது முருகருக்கு உகந்த ஒரு நாள், ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம், சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். சாதாரண நாளில் நம்ம வைக்கும் அந்த ஒரு வேண்டுதலை நீங்கள் இந்த சஷ்டி அன்னைக்கு முருகரை நினைத்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அந்த வேண்டுதலை வச்சு வழிபடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு கண்டிப்பாக அது நிறைவேறும். கூடவே நம்ம சொல்கிற இந்த ஒரு பொருளையும் சஷ்டி அன்னைக்கு கோவிலுக்கு சென்று மறக்காமல் வாங்கி கொடுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை வளமானதாகவும் இனிமையாகவும் கண்டிப்பாக மாறும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி வரும், அடுத்ததாக இந்த தேய்பிறை சஷ்டி வரும். அன்றைக்கு நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல் நிச்சயமாக 100% உங்களுக்கு முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். இந்த ஏப்ரல் மாதம் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 29 திங்கக்கிழமை இந்த தேய்பிறை சஷ்டி வருது. அன்றைக்கு நாள் முழுவதுமே சஷ்டி திதி தான். நீங்கள் காலையிலேயே விரதமாக இருப்பவர்கள் காலையிலேயே நீங்கள் குளித்து முடித்து விட்டு முருகருக்கு ஒரு தீபத்தை ஏற்றி உங்கள் பூஜை அறையில் உங்கள் வழிபாட்டை விரதத்தை ஆரம்பிச்சிடலாம். விரதம் இருந்து தான் வழிபடணுமா அப்படின்றது கிடையாது. விரதம் இல்லாமலும் நம்ம அன்னைக்கு முருகரை வணங்கி நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து முருகா அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். முருகரை வேண்டிக் கொண்டு நீங்கள் விரதம் இருப்பவர்கள் ஆரம்பிக்கலாம். அருகில் கோவில் இருந்துச்சு அப்படின்னா காலையோ அல்லது மாலையோ கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபடலாம். முருகரை வணங்கும் பொழுது எப்போதுமே முருகா முருகா அப்படின்னு எல்லோருமே வணங்குவாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை அவங்க கவனிக்க தவறிடுவாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகரோடு இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை அம்மனையும் நம்ம வணங்க வேண்டும். வெறும் முருகரை மட்டும் வணங்கினா நம்மளுக்கு பத்தாது. வள்ளி தெய்வானையும் சேர்த்து முருகா வள்ளி தெய்வானை தாயே அப்படின்னு சொல்லி நீங்கள் வணங்குங்க. நிச்சயமாக நீங்கள் வேண்டிய வரங்களை எல்லாம் உங்களுக்கு விரைவிலேயே மூவரும் மனம் குளிர்ந்து உங்களுக்கு அருள்வார்கள். இப்போது நம்ம அந்த கோவிலுக்கு சென்று என்ன பொருள் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கோவிலுக்கு சென்று நீங்கள் செவ்வரளி மலர் உங்கள் கையோடு வாங்கிட்டு போங்க. ஏன்னா முருகருக்கு செவ்வரளி மலர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த மலர். அதை வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் தேன் வாங்கிட்டு போகணும். கோவிலில் இருந்தால் வாங்கலாம், அல்லது வெளியில் எங்கேயாவது வீட்டில் இருக்கிறத எடுத்துகிட்டு போகாதீங்க. வெளியில் கடையில் புதுசாக அந்த தேன் பாட்டில் ஒன்று சின்னதோ பெருசோ உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வாங்கி கொண்டே கொடுங்க. முடிஞ்சால் அன்றைக்கி அபிஷேகங்கள் நடந்தால் அதற்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவங்கக்கிட்ட கொடுங்க, அவங்க அதை அபிஷேகத்திற்கு பயன்படுத்தி கொள்வார்கள்.
நீங்கள் தெரிந்த கோவிலாக இருந்தால் அந்த தேன் பாட்டில் திறந்து முருகர் பாதத்தில் வச்சு ஒரு 2-3 சொட்டு முருகருடைய பாதத்தில் விட சொல்லுங்கள். விட்டுட்டு அவங்க அப்புறமா அதை வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி செய்யும்போது இன்னுமே சிறப்பு. நீங்கள் வாங்கி கொடுத்த அந்த தேன் வந்து ஒரு துளி முருகரின் மேனியில் பட்டாலே போதும், நிச்சயமாக அவர் வந்து உங்களுக்கு இனிப்பான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக அமைத்து கொடுப்பார். அற்புதமான அந்த தேனை வந்து கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு போய் நம்ம சொன்ன மாதிரி செய்யுங்க. அது கூடவே ஒரு 6 தீபம், நான் பொதுவாகவே முருகர் வழிபாட்டுக்கு 6 தீபம் ஏற்றி வழிபடுங்க அப்படின்னு எல்லா ஒரு பதிவிலையுமே சொல்லுவேன் முருகர் பதிவில். ஏன்னா 6 தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபடும் பொழுது நம்ம வேண்டிய வரங்கள் யாவும் உடனே வந்து கிடைக்கும். 6 நெய் தீபமாக இருந்தால் இன்னுமே சிறப்பு. ஆனால் நெய் தீபம் ஏற்ற முடியாதவர்கள் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி ஒரு தீபத்தை நெய் தீபமாக ஏற்றுங்கள். ஏற்றிவிட்டு நம்ம என்ன ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லியிருக்கோம், அந்த வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் சரவண பவ. 54 முறை சொல்லணும் அப்படின்றதுனால நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். நீங்கள் கோவிலில் அமர்ந்து கூட நீங்கள் 54 முறை இந்த வார்த்தையை வந்து சொல்லலாம். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவன்னு சொல்கிறதுனால நீங்கள் வேண்டியது அனைத்தையுமே கண்டிப்பாக முருகரிடமிருந்து பெற முடியும். அதனால் இதை வந்து நீங்கள் கோவிலில் அமர்ந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு நம்ம சொன்ன அந்த தேனையும் வாங்கி கொடுத்து விட்டு, சரி இப்போ வீட்டில் இருந்தால் என்ன செய்கிறது, எப்படி பண்ணுறது அப்படின்னா, வீட்டில் கண்டிப்பாக உங்ககிட்ட முருகர் சிலை சின்னதாக இருந்தால் நீங்கள் தேனை வாங்கி அந்த சிலைக்கு வந்து அபிஷேகமாக செய்யலாம். சஷ்டி அன்னைக்கு தேனால் அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி எங்ககிட்ட சிலை இல்லை அப்படின்னா அந்த ஃபோட்டோ எப்படியும் வச்சுருப்பீங்க, வேல் இருந்தால் கூட அதுக்கும் பண்ணலாம். ஆனால் முருகர் படம் வந்து எல்லா வீட்லேயுமே இல்லாத வீடு கிடையாது. உங்களுக்கு வந்து சிலை இருக்காது ஒரு சிலர் வீட்டில் அப்படின்னா இந்த படத்தில் என்ன செய்கிறீங்க அப்படின்னா ஒரு சின்ன தேன் பாட்டில் புதுசாக வாங்கி அந்த படத்தில் இருக்கக்கூடிய அந்த முருகர் பாதத்தில் கொஞ்சமாக அந்த தேனை எடுத்து தடவி விடுங்க. தடவி வச்சுட்டு மறுநாள் நீங்கள் ஈரத்துணியை வச்சு தொடச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி தடவிட்டு அந்த தேன் பாட்டில் முருகர் பாதத்தில் வச்சுட்டு நம்ம சொன்ன மாதிரி அந்த செவ்வரளி மலர் சாற்றி முருகரை வந்து வழிபடுங்கள். இந்த மந்திரத்தை 54 முறை சொல்ல மறக்காதீங்க. ஓம் சரவண பவ அப்படின்றத உங்களுடைய வேண்டுதலை மனமுருகி முருகப்பெருமானிடம் வையுங்கள். கேட்ட வரத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் முருகக்கடவுள். ஏன்னா இந்த தேனுக்கு வந்து நிச்சயமாக உங்களுக்கு சந்தோஷத்தையும் வாழ்க்கையில் இனிமையையும் தரக்கூடிய அற்புத ஆற்றல் வாய்ந்தது. நம்ம வந்து கடவுளுக்கு வந்து தேனை படைக்கும் பொழுது இந்த பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து இப்படி வந்து செய்யுங்க.
வீட்டில் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் 6 தீபம் ஏற்றவங்க 6 தீபம் ஏற்றுங்கள், அல்லது ஒரே ஒரு தீபமாவது ஏற்றி வைத்துவிட்டு முருகரை வந்து வணங்கி அந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். 54 முறை சொல்லும் பொழுது நிச்சயமாக நீங்கள் வந்து என்ன கேட்குறீங்களோ அதை வந்து முருகப்பெருமான் கொடுப்பார். குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், சொந்த வீடு, மேலும் கடன் பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், நிலத்தகராறு, அந்த மாதிரி விரோதிகளால் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வை கண்டிப்பாக கொடுப்பார். இப்போது அந்த தேன் பாட்டில் வந்து நீங்கள் வீட்டில் தான் வச்சு செய்கிறீங்க அப்படின்னா முருகர் படத்தில் தடவிட்டு அந்த தேனை மூடி நீங்கள் எப்போ கோவிலுக்கு செல்கிறீங்களோ அப்போ வந்து முருகர் சந்நிதியில் அங்கே உள்ளவங்கள்ட்ட இதை வந்து கொடுத்துருங்க. இதை வந்து அவங்க அபிஷேகத்திற்கு பயன்படுத்தி கொள்வார்கள். இதை நீங்கள் ஒவ்வொரு சஷ்டிக்குமே செய்யலாம், அல்லது உங்களுக்கு எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் வந்து சஷ்டி அன்னைக்கு இதை வந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக நல்ல வளமான வாழ்க்கை, செல்வ செழிப்பான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். கேட்ட வரமும் கிடைக்கும். நம்பிக்கையோடு இதை வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம், மாற்றம் உங்களுக்கு வந்து தெரியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வியூவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.